இந்த இரவு நேர பயணங்கள் எப்படி இருக்கும்னு தெரியும் எனக்கு.
கேட்டுக்கு இஞ்சால நடக்கிறது செக்யூரிட்டிக்கு தெரியாது.
தெரியும்.
சும்மா வந்து சண்டை பிடிக்கிறது.
யார் அடிச்ச உங்களுக்கு?
அந்த ஆட்டோவில் விட்டுட்டு ஆட்டோவில் பிள்ளைங்க கிட்டேயே நாங்கள் நிற்க மாட்டோம்.
வந்து கூகு கடிக்க போகுது
ஒன்று நீங்கள் இதை அவ்வளோத்தையும் டிலீட் பண்ணுங்க.
இல்லையா? பாருங்க இங்கே.
மீனாட்சி பிள்ளையர் வரும், வந்தால் தனியாக வரும். அவன் என்ன கை பேக்கே இந்த ஆட்டோவில் விட்டுட்டான். அது என்ன நீ கோப்பை எறிகிற கரெக்டாக காசு கிடக்கும். பிள்ளையர் கதவு திறந்து உள்ளே போகும் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் நாங்கள் வருவோம்.
இந்த இரவு நேரம் யாழ்ப்பாணம் என்ன மாதிரி எல்லாம் இருக்குது, எவ்வளோ அமைதியாக இருக்குது. அதோட நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் பாருங்கள், இன்றைய தினம் மழை, அதிகளவான மழை பெய்திருக்கு. பாருங்க, இங்கே இடம் எல்லாமே ஈரமாக இருக்குது. அப்புறம் நாங்கள் இங்கே இருந்து சரியாக இப்போ எங்களுடைய மல்லாகம் கட்டுவன் போயிரத கடவை பாருங்கள். இந்த போயிரத கடவையில் இருந்து யாழ் நோக்கி பயணம் செய்ய போகிறோம். உண்மையாகவே இந்த இரவு நேர பயணங்கள் எப்படி இருக்கும்னு தெரியும் எனக்கு. முதல் தடவை இந்த இரவு நேரம் பயணம் செய்கிறது, அதாவது மோட்டார் பைக்கில். பாருங்க, இந்த நேரங்களில் பெருசாக வீதியில் யாருமே இல்லை. ஆனால் யாழ்ப்பாணத்தை அண்டிய பகுதியில் இருக்கிற கடைகள் எல்லாமே இந்த இரவு நேரங்கள்லையும் கூடுதலாக திறந்திருக்கும். என்ன காரணம்டா, கொழும்புல இருந்து யாழ் நோக்கி பயணிப்பவர்கள், அதோட யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்பை நோக்கி பயணிப்பவர்கள் எல்லாம் அந்த டீ குடிக்கிறதுக்கு எல்லாம் அந்த இரவு நேரங்களில் சில சில கடைகள் திறந்திருக்கும். இந்த இடம்தான் மருதனார் மடம் சந்தி. இந்த இடங்களில் சொன்னாலும் ஞாபகம் வரும் என்னுடைய ஆஞ்சநேயர் கோயில். பாருங்க, மீண்டும் புதிதாக வண்ணம் பூசப்பட்ட எங்களுடைய ஆஞ்சநேயர் கோயில், ஆஞ்சநேயர் சிலையை பார்க்கலாம். அப்படியே நாங்கள் இஞ்சால வந்தால் இந்த ஆஞ்சநேயர் கோயிலை தாண்டிட்டு வந்தால் எங்களுடைய இதில் கிருஷ்ணருடைய கோயில் ஒன்று இருக்குது. நாய்களை பாருங்க, இங்கே நிப்பாட்டுங்க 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 நிப்பாட்டுங்க. இந்த இடங்கள்ல பாருங்க, எத்தனை குட்டி நாய் நிற்குதாண்டு. போங்க போங்க போங்க, வெளியில வாங்க. இதுல நின்றா வாகனம் ஓடு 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 ஓடு. வாகனத்தில் அடிபட்டாலும் இந்த இடங்கள்ல பாருங்க. போ, உள்ள போ, உள்ள போ, பா பா. இங்க பாருங்க, ஆளை பாருங்க. இந்த காலை தேடி வார. பா பா, ஓடு ஓடு, ஓடு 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 ஓடு. ஆள் போயிட்டார். அவர்கிட்ட தாய் குட்டி உள்ளவங்க ரெண்டு கத்திக்கோ நிற்கிறார். கொஞ்சம் பாருங்க, உங்க வந்து கூகு கடிக்க போகுது. போ போ. இதில் பாருங்க, ஒரு கடை ஒன்று திறந்துருக்கிறாங்க. சரியாக இந்த இடம் யாழ்ப்பாணம் சிவன் கோயில். அப்படி இருக்கிற நேரம் பாருங்க கோபுரத்தை.
நான் நினைக்கிறேன் இரவு நேரம் கொழும்பு நகரெல்லாம் பார்த்தா இந்த நேரமும் பகல் மாதிரியே இருக்கும். அவ்வளவு க்ரௌட்டை பார்க்கலாம். இதே இடத்த நாளைக்கு ஒரு காலை வேளை ஒரு 7 மணிக்கு பிறகு இந்த இடத்த பார்த்தா அவ்வளவு க்ரௌட் நிற்கும். இதில் ஒரு சாப்பாடு கடை ஒன்று திறந்துருக்காங்க. இதில் பார்க்கும்போது எந்தெந்த கடை இரவு நேரங்களில் திறந்திருக்குமென்றதையும் எங்களால் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ 12 மணி வரைக்கும் திறந்திருக்கிறாங்கன்னா நான் நினைக்கிறேன் அது 24 மணி நேரமும் திறந்திருக்கிற ஒரு கடையாக இருக்கும். இது எங்களுடைய அந்த கருவாட்டு கடை இருக்கிற ஜங்ஷன் பாருங்கள். இதுலேயும் சிக்னல் இருக்குது. நாங்கள் இன்ஷால போனால் இப்போ இதை வைத்தியசாலை வீதியை நோக்கி பயணம் செய்யலாம். அந்த இடத்துல நிப்பாடுங்க. இது என்ன பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, இப்போ நான் இதில் பஸ் ஸ்டாண்ட் அடியே இருக்கா பார்ப்போம். இரவு நேரங்கள் பஸ் பயணங்கள் செய்கிறவங்களா இரவு நேரம் இந்த இடத்துல என்ன மாதிரி எந்தெந்த பஸ் பயணம் மேற்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமெண்டு. இதில் ஒரு பிஓசி ஏடிஎம் ஒன்று இருக்குது பாருங்க. இந்த இடத்துல இவங்க 24 மணி நேரம் இதில் போலீஸ் சுற்றி வந்து நிற்பாங்க. மற்றது இந்த இடங்களில் நிப்பாட்டுங்க. இந்த இடம் இதில் நிப்பாட்டுங்க. இந்த இடங்களில் பாருங்கள் நிறைய முச்சக்கர வண்டிக்காரர். ஏண்டா இந்த நேரங்களில் இரவு நேரங்களில் கொழும்பு பயணம் செய்கிறவங்களெல்லாம் வரும்போது அவங்கள ஏற்றுறதுக்காக வருவாங்க. மற்றது இன்றைய தினம் பாருங்கள் மீண்டும் பழையபடி மழை வந்துச்சு, தண்ணி கொஞ்சம் தேங்கி நிற்கிது. நான் நினைக்கிறேன் ஒரு 2 மணித்தியாலங்க தான் மழை பெய்திருக்கும். அதோட போலீஸ் உத்தியோகத்தரெல்லாம் நிற்கிறாங்க. 2 மணித்தியாலம் பெய்த மழைக்கே பாருங்கள் தண்ணி எப்படி இருக்குண்டு. அம்மா ஒத்தருமே இல்லை, அவ்வளோ அமைதியாக இருக்குது இந்த இடம் பாருங்கள். இந்த பஸ் ஸ்டாண்ட், அதாவது எங்களுடைய பஸ் தரிப்பிடம் இப்போ எப்படி இருக்குல்ல, நாளாக அப்படி க்ரௌட்டாக இருக்கும். அதோட இரவு நேரம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயும் நிறைய பேர் படுத்துருக்குறாங்க. அவ்வளோ அமைதியாக இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த இடங்கள்ல பாருங்கள் இரவு நேரம். ஆமாம், இதுலையா படுக்கிறது, இங்கேயா படுக்கிறது?
ஆ இல்லை,
அப்போ நான் சும்மா இடத்தை சுற்றி காட்டுறேன். இந்த இடத்தை சாப்பிடாதா? சாப்பிடலையா? சாப்பிட போறீங்களா?
சாப்பாடு தின்னு தான் இப்போ வந்து கொட்காத அடிச்சு காய்ச்சி விடுங்க.
யார் உங்களையோ?
அவரை ஆள்
ஏ
சும்மா வந்து சண்டை பிடிக்கிறது.
யார் அடிச்ச உங்களுக்கு?
ஆள் என்ன மாப்பிள்ளை,
மாப்பிள்ளைண்டு?
அந்த மனுஷன்
ஆ, இப்போ போலீஸ் யாருக்கு வந்து அடித்தது?
அவரை தான் கலைச்சி விட்டாங்க.
உங்களுக்கு அடித்ததுக்கோ?
எனக்கு அடிக்க வாரு.
ஏன் உங்களுக்கு அடிக்கணும்? கவனமா இரவு நேரம்.
ஒரு பொரியல் இடியப்பம் கொண்டு வந்தது, அதுவும் கலக்க பெருசாக கலக்க கொண்டு வந்து தெரியல.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு நாலு இடியப்பம் தான் பெரும். அதுவும் சாப்பிட்டு முடியாம அதை வார இதில் வந்து இருக்கிற, இதில் வந்து இருக்கிற.
இதுலையா படுக்கிற நீங்கள்?
சீ, நாங்கள் அங்கே படுக்குது
அப்போ வீடு இல்லையா உங்களுக்கு? ஏன்
வீடு அவன் பெறா நாங்கள் விட்டேன். அவனுக்கு இந்த இடம் தான் நான் பிடிச்சி இந்த இடத்த விட்டு
இதில் என்ன படுப்பீங்களா? நுழம்பெல்லாம் இப்போ இந்த நேரம் நுழம்பெல்லாம்.
அதான் உழம்புக்கு இந்த வச்சுட்டு கொடுக்குவோம்.
சரியம்மா சரியம்மா. பாருங்க, இந்த நேரங்களில் இரவில் இதில் படுக்கிறாங்களப்பா. என்னண்ட படுக்கலாம்? பஸ் ஸ்டாண்டை பார்க்க இந்த நேரம் அவ்வளோ அமைதியாக இருக்குது, பயமாக இருக்குது. இந்த உத்தரமே இல்லை. பேசாஞ்சு இல்லை சாமி ஒரு ஆள் படுத்துருக்கிறார். சாமி அட எப்படி இருக்கு இந்தியாவில்? நான் நினைக்கிறேன் 2 கடை திறந்துருப்பாங்க இரவு நேரத்தில். ஆனால் இரவு பஸ் ரூட் இருக்கா இல்லை என்ன?
பஸ்
கொழும்பு பஸ்ஸுகள் வரும்.
அது இங்கேயா ப்ரைவேட் பஸ்ஸா?
ரூட் இங்கே சிடிபி போகும், ப்ரைவேட்டும் இருக்குது.
இங்கேயும் போவோம், சிட்டிக்கும் போவோம்.
அப்போ பெருசு ஆக்களுக்கான் பஸ் இல்லையே.
12 மணி அப்படி ஆகும்.
அப்படி தான் வரும்.
ஆக விடியப்புறம் தான் போகும்.
இல்லை, கொழும்புலேருந்து வரும். இங்கேருந்து நீ போகாதானே?
இங்கேருந்து போவோம்.
இங்கேருந்து போகுமா
இங்கே என்னது?
இங்கேருந்து 2 மணிக்கு இருக்கு பஸ்.
எந்த இடம்?
கொழும்புக்கா?
திருவண்ணாமலை போகிறது 2 மணிக்கு இருக்கு.
ஓ, அது இருக்குது.
2 மணிக்கு என்ன?
ரிட்டர்ன்
ஆனால் இப்போ அங்கேருந்து இன்னும் நிறைய பஸ் வருமே என்ன?
ம்
ஆ சரி அண்ணா.
இப்படி 4 மணி மட்டும் வரும்.
ஆ 4 மணி வரைக்கும். இந்த இடங்களில் இரவு நேரங்களில் கொழும்புல இருந்தும் நிறைய பஸ் வரும். அதோட 12 மணிக்கு பிறகு ஒரு பஸ் போகும்னு சொல்கிறாங்க. பாருங்க, இந்த இடத்துல எத்தனை பேர் படுத்திருக்காங்க, இன்னும் நிறைய பேர் படுத்திருக்காங்க. என்னண்டாப்பா இந்த இடங்கள்ல அதோட பயம் இல்லையா? பாருங்க, இங்கே எல்லாம் வயசு போனாக்கெல்லாம் பாருங்க. அப்பா சாங்க போவோமா? ஏன்னா யார் ஹை கிளாஸை போட்டுக்கலாம் ஐயா. ஏ இடிமியல் எல்லாம் மழை நேரம் நாயல் அவர் இல்லை ஒரு வடியா பேப்பரை வச்சுக்கலுங்க ஐயா.
ஓ ஓ
எது நீங்கள் பிரதேச சபையா?
சும்மா இது உதவி செய்வது.
ஆ ஓகே, உதவியா?
சும்மா தான் மீட் பண்ணுறேன்.
ஆ பாருங்க, இந்த இடம் எப்படி இருக்குண்டு. இது எங்களுடைய வைத்தியசாலை பின் வீதி பாருங்க.
ஒரு டீ ஒன்று அடித்தா இந்த நேரம் உண்மையாக நல்லா இருக்கு. மழை குளி இருக்கு. ஐயா டீ இருக்கா?
ஓ
இது ஆத்திர டீயா நெஸ்டியா? நல்ல டீ உண்டு சூடா அதுதாங்க. ஓசா வணக்கம். பாருங்க இப்போ சாப்பாடு எல்லாம் இருக்கு. இங்க இடியப்பம் இருக்கு, இட்லி, தோசை.
ஓ சரி.
ஐயா நல்லா சூடா ஒரு டீ ஒன்று போடுங்க, நல்லா ஸ்பெஷல் டீ. அப்பா உங்களுக்கு டீ தானே? ரெண்டா ரெண்டு டீயா? நேரத்தில் டீ குடித்தா வேறு லெவலில் இருக்கும். அப்போ நினைக்கிறேன் 12 மணிக்கு மேலே ஆகுது. சரியான குளிர், டீ குடிக்க ஆற்றலாக இருக்கு உண்மையாகவே. இந்த இடங்கள்ல இரவு நேரங்களில் வருவாங்க டீ எல்லாம் குடிக்கிறது. பாருங்க அவ்வளோ பேர். பாருங்க இந்த இடங்கள்ல நிறைய ஆட்டோ நிற்கிது.
சரி அதே நாளைக்கு நீ.
வீரோட சும்மா கதைப்போம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிற பார்க்க தெரியலையா?
சரி நீங்கள் ஃபோனை கதைக்கிறீங்க கதைங்க, உங்களையும் குழப்புவான்.
ஆ சொல்லுங்க.
நீங்கள் ஃபோன் கதைக்கிறீங்க கதைங்க.
ஃபோன் கேட்கிறோம். என்ன பிரச்சனைண்டா, இது சிநேகங்களுக்கு சின்ன பிரச்சனை, குடும்பங்களுக்கு.
ஆ ஆ ஆ
அப்போ இப்போ மனசியை என்னென்னு ஒற்றுமையாக்குறன்றதுக்கு நான் இப்போ சிநேகத்துக்கு ஐடியா சொல்லி கொடுக்கேன். இப்போ லவ் பண்ணிக்க நான் கல்யாணம் கட்டிட்டேன்.
என்ன ஐடியா? நீங்கள் கல்யாணம் கட்டிட்டீங்களா? ஆ உங்களோட என்ன ஐடியா?
இப்போ எந்த அனுபவத்தை வச்சு நான் லவ் பண்ணிக்க எப்படி லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணணும் சிநேகத்துக்கு, அதே மாதிரி எந்த குடும்பம் எப்படி பிரிஞ்சு இருக்கு, சண்டை பிடிக்க எப்படி எனக்கு அந்த தாக்கம் இருந்ததோ அதை சிநேகத்திட்ட சொல்லி இதன்றது.
ஆ ஆ நான் வந்த விஷயமா வேற. ஆனால் விட 12:30 ஆகுது. இப்போ ஆட்டோ வச்சு நிற்கிறீங்க, எத்தனை மணி வரைக்கும் நிற்பீங்க?
என்ன பிரச்சனை என்னன்னா, நாங்கள் இதில் உழைக்கத்தான் நிற்கிறோம்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
அப்போ
உங்களை என்ன உங்களை இது என்ன நீங்கள் அதுக்கு தான் நினைக்கிறீங்க.
அதுக்காக தான் நான் நிற்கிறோம். ஆ
உண்மை என்னண்டா, வீடு வழியை போய் மனுஷி மேலே இருக்கிறாங்க, அதால தான் வந்து நிற்கிறோம் இதில்.
அட கடவுளை, இப்போ நல்ல கருத்துக்கள் சொன்னீங்க. அதான் ஊருக்கு உபதேசம், ஆனா வீட்டுக்கு விளக்கமாறு என்னன்னு சொல்லுவாங்க அது.
இப்போ பிரச்சனை என்னண்டா, இப்போ வீட்டை போகிறீங்க சரியா?
ம்
வீட்டை போனால் அவள் சாப்பாடை வைக்கே கோப்பையில் டொங்கண்டு சத்தம் கேட்கும் கீழே, அது மண்டையில படம்.
வந்து
அது என்ன நீ கோப்பை எறிகிற, அதெல்லாம் சோழி தானே. கடையில் ஒரு 900 ரூபா கொடுத்து ரைஸை சாப்பிடலாம், ஒரு 700 ரூபா கொடுத்து ரைஸை சாப்பிடலாம்.
ஆனா இதுல தம்ப்லைன் எப்படி சொல்லுங்க, நான் போடுவேன்.
ஓ
வீட்டில் அடி வாங்காம ஆட்டோக்காரன் தான் போடுவேன். என்ன அப்படித்தான் கேரிங் போடுவேன்.
அப்படி அப்படி போடக்கூடாது, அப்படி போட அதுக்கு என்னமோ இது இருக்குது.
இல்ல உண்மையே இல்ல.
நான் சொல்கிற மாதிரி ஹெடிங் போடுங்க சரியா? என்ன மாதிரிண்டா, ஆட்டோக்காரர்களின் அவலம்.
சாரதிகளின் அவலம் அது நல்லா இருக்கும்.
இல்ல உண்மையாவே என்ன அப்ப நீங்க என்ன தொழிலுக்கண்டு அப்ப வந்து நிக்கிறீங்க?
பொறுமை சும்மா இப்போ நான் கேட்ச நிற்கிறேன், தொழிலுக்கு தான் வந்து நிற்கிறோம்.
வேணும் என்ன எத்தனை மணி வரைக்கும் நிப்பீங்க?
இப்போ நைட் பின்னர் ஒரு 6 மணிக்கு வந்தா, பின்னர் 6 மணிக்கு வந்தால் இதில் ரெண்டு பெரிய பொடியோட காய்க்கிறது, சந்தோஷமாக நிற்கிறது, உழைக்கிறது, அப்படிதான்.
ஓகே. வரமோ ஓட்டம் வரமோ?
சும்மா வேறு நம்மளா வேறு
பஸ்ஸுகள் இருந்தா
இல்லை இப்போ நீங்கள்
பஸ்ஸில்.
வெளிமாட்டோம்.
பஸ்ஸுகள் வரும் சரி, ஆனால் எனக்கு தெரிஞ்ச அளவு நான் கூட கொழும்புலேருந்து வரைக்க நான் இதுலேருந்து நான் நினைக்கிறேன் இங்கே கைதடி வரைக்கும் வீட்டுக்கு கால் பண்ணிடுவேன், வீட்டை இங்கே வாங்க உண்டு.
ம்
அப்போ நாங்கள் சரியாக வேற வந்து அப்படி எல்லாரும் வந்தால் என்ன ஓட்டம் வராது.
ரைட். அதான் இப்போ பஸ்ஸில் நார்மலாக இப்போ ஆ சனம்ண்டா ஆ குறைஞ்ச ஒரு 20 பேர் அப்படி தான் வரும்.
ம்
15 பேர் 20 பேர் வரும். அதில் ஒரு 10 பேர் வீட்டில் இருந்து வாகனம் கூப்பிடுவோம்.
ம்
கண்டிப்பாக ஒரு 5 பேர் இருந்தாலும் இதில் இருந்து பிடிச்சுன்னு போயிடும். அந்த ஒரு நம்பிக்கைலாம் நிற்கிறோம்.
ஓ, 5 பேர் பிடிப்புன்னு சரி. ஆனால் இதில் கிட்டத்தட்ட நான் ஒரு 10 12 ஆட்டோ நிற்கிது. ஆனால் அவ்வளோ பேருக்கும் வருமானம்.
டேர்ன் டேர்ன் ஒரு ஆள் போனால் அடுத்த ஆள்.
அடடா, இப்போ என்னண்டா ஒரு ஆள் போனால் அடுத்தது வேற ஒரு ஆள்.
ஓ, முதலாவது டேர்ன் எடுத்தா அடுத்த ரெண்டாவது டேர்ன்.
ஆ அப்படி என்ன எல்லாருக்குமே உழைப்பு வரும் என்ன?
ம்
அப்போ நீங்கள் பகல் என்ன வேலை செய்வீங்க?
நைட் வந்தோன்னா இப்போ இரவு ஓடிட்டு வீட்டை போய் என்ன செய்யறது, நித்திரான் கொள்ளணும்.
ஓ இல்லை, அப்போ இப்போ நீங்கள் இரவு ஓட்டுற ஓட்ட ஓட ஓடுற ஓட்டத்தை விட பகல் ஓட்டினா கூட உழைக்கலாமே.
அங்கான் இருக்கு விஷயம்.
ஏன்
இப்போ இதில் எத்தனை ஆட்டோ நிற்கணும் சொன்னீங்க?
ஒரு 10 12 நிற்குது.
10 மணி அந்த போட்டில் வேறுங்க எத்தனை ஆட்டோ பதவியில் இருக்குன்னு அவர் ஆட்டோவும் வந்து நிற்கும், கணக்க நிற்கும்.
அது தெரியும், பகல் வந்தால் கணக்கா நிற்குமோ? ம்.
அதெல்லாம் நைட் நின்றோம்னா கொஞ்சம் லாங் ட்ரிப் ஆயிர்கள் வரும்.
அப்போ அதில் ஒரு உழைச்சிடலாம்.
அதுக்கெல்லாம் உழைச்சிடலாம். அதால் தான் நிற்கிறோம்.
என்னதான் இருந்தாலும் நீங்கள் ஆட்டோக்காரோட ஏறுறதும் சரி, நாங்கள் கொண்டே வீட்டை நிலத்தை அடைய வைக்கிறதும் சரி தான்.
இல்லை, நீங்களும் அப்படி நிலத்தை அடைய வைக்கக்கூடாது, நீங்கள் வீட்டோட விற்கணும். எங்களோட
உண்மையா அப்போ இனி இப்படி போடக்கூடாது. என்ன ஆட்டோக்காரரால் பாதிக்கப்படும் மக்கள் தான் போடணும்.
மக்கள் போடணும். நீங்கள் அப்படி போடுங்க சரியா வரும். ஆட்டோக்காரர்கள் பாதிக்கப்படும் மக்கள்.
அளவுல எத்தனை மணிக்கு வரும் என்ன பஸ்?
இப்போ 12:30 கொண்டு வரும்.
இப்போ நார்மலாக இப்போ பின்னர் 6 மணி 6 மணிக்கு பிறகு கொழும்புலேருந்து எத்தனை பஸ் இங்கே வருமா?
ம்
இதை விடிய 6 மணி வரைக்கும்.
இப்போ சிடிபியை பொறுத்தவரையில் அக்கரைப்பட்டு கூட வரும், அக்கரைப்பட்டு வரும், மட்டக்களப்பு தான் அக்கரைப்பட்டு.
ம் ம் ம்
அப்புறம் கொழும்பு பஸ் ஒரு 8 பஸ்ஸு கிட்ட வரும். கொழும்பு பஸ் அக்கரைப்பட்டு வரும் ஒரு 8.
ம் ம்
கிட்டத்தட்ட ஒரு 15 பஸ்னாலும் நார்மலாக சிடிபி கொண்டு வரும்.
வரும் என்ன?
இப்போ காலை விடியா பின்னர் 6 மணிலேருந்து விடிய ஒரு 6 மணிக்குள்ளே.
அப்புறம் யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கேருந்து இப்போ தெல்லிப்பழை போகிறோம்னா எவ்வளோ காசு? நேர்மையாக உண்மையாக நீங்கள் எவ்வளோ எடுப்பீங்க? வீடியோ காண்டி சொல்லக்கூடாது.
நேர்மையான இல்லை வீடியோக்காக சொல்லலை. இப்போ நேர்மையான ஆயர் ஒரு டிரைவரை கேட்கக்கூடாது.
ம்
எப்பயுமே நேர்மையாக சொல்ல மாட்டோம். இல்லை நார்மலாக ப்ரோ, இல்லை ப்ரோ கேளுங்க நான் சொல்கிறது என்ன, இங்கேருந்து 15 14 15 கிலோமீட்டர் தெல்லிப்பழை சந்தி 1500 ரூபா எடுப்போம்.
உண்மை பண்பலா சொன்னாலும் உண்மையை தான் சொல்லுது அலன. ம் ம்
தெல்லிப்பளைக்கு கிலோமீட்டருக்கு 100 ரூபா இல்லைங்க சார்.
ம்
இப்போ மீட்டர் அதுக்கப்புறம் மீட்டர் எல்லாம் பிடிச்சி காட்டி இது நாளைக்கு வழக்காகும். அதில் உதவ வந்து கட் பண்ணணும்.
அதான் என்ன இல்லை இல்லை, ஏன் உங்களுக்கு இப்போ இது அந்த மீட்டர் பாக்ஸ் இல்லையோ?
மீட்டர் இருக்கு ப்ரோ.
எங்க?
இப்போ விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால்,
கழட்டி வச்சுக்கோ பெட்ரோல் இறங்கி இருந்ததோட.
ஆ
இங்கே பாருங்க, இப்போ இங்கே மனுஷி லைனில் இருக்கிறாள். ஏன் தெரியுமா இருக்கிறாள்? இவர் உண்மையாகவே இவர் ஒரு பொடியனோட கேட்கிறாரா இல்லையாண்டா விளங்குதா?
வேலை வேலை தான் செய்கிறாரு. அடவுல பாருங்க, உண்மைதானா அண்ணா சொல்றீங்க?
இந்த விளங்குதா? அப்போ ஏன் ஜோடி கட் பண்ணினா ஜோடி
அவ்வளோ இது உண்மையா நீங்க சொல்ற மாதிரி இப்படித்தான் போடலாம். ஆட்டோக்காரன் அவ்வளோ வந்தேன்.
கடவுளே.
நீங்கள் உண்மையாகவே என்ன யூடியூப் சேனலா?
ஓ Raju view வந்து அடிங்க பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ண போகிறோம் இந்த சேனலை,
ஓகே, பண்ணிட்டா போச்சு.
Raju view. இந்த நெட்ஒர்க் அதுவும் இந்த டைலாக்கு நாளைக்கு தான் வருமா?
ம்
டைலாக் RAJU
ஸ்பெல்லிங் பண்ணுங்க ப்ரோ. ஆறு Jeju.
Space விட்டு வியூ VI
ம் ஏ ஆ
உங்கள் முதலாவது பாருங்கள். இதில் இந்த ஃபோட்டோ இருக்கான முதலாவது.
ஆ ஓகே. இது நீங்களா?
ஓ
இல்லை வடிவாக இருக்குங்க. இதில் என் ஃபோட்டோவில் கொஞ்சம்
இது ஒரு 10 வருஷத்துக்கு முதல் எடுத்தேன்.
10 வருஷத்துக்கு மாதிரி
அப்போ கொஞ்சம் நான் சின்ன வடிவு
சின்னல நீங்கள் வடிவ.
இதை கொடுக்கணும். அதுக்கு முதல் இதை கொடுக்கணும்.
Okay bro, okay bro, okay bro.
இதை கொடுத்தா தான் டைலாக் ஒன்றா நாளைக்கு தான் வரும். இதை கொடுத்தா எங்களோட வீடியோஸ் வரும். இது இப்போ இந்த விரைக்க போட்ட அந்த வீடியோ பாருங்கள், எவ்வளோ மணி தேலம் காட்டுது கீழே அந்த வீடியோக்குள்ளே காட்டும் பாருங்க.
ம் 4 hours
இப்போ வரைக்க போட்டேன் பாருங்க. திருப்புங்க பாருங்க, இந்த வீடியோ பார்க்குறாரா அண்ணா பாருங்க, Raju view.
bro. ப்ரோ இங்கே சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் சரியா?
ம்
பெல் ஐக்கான் கொடுக்குறேன் சரியா?
ஓ இப்போ இதுக்கு நான் காசு வந்துட்டு போகணுமே. அடுத்த அதானே கேட்க வந்தீங்க என்ன? சப்ஸ்கிரைப் பண்ண காசு.
ப்ரோ வெளியில் வரணும் விடுங்க ப்ரோ.
கடவுளே, உங்களோட ஒரே பண்ண ஐயா.
இல்லை என்னண்டா இப்போ நீங்கள் என்ன கேட்டீங்கன்னு கொரோனா கேட்க இது கொஞ்சம் இந்த இதாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆ ஆ ஆ
அதில் இந்த ஸ்டிக்கருக்கு கையில் அறிவிங்களா கோயிக்காம? நான் இப்போ உங்களை இன்டர்வியூ எடுக்கிறேன் சரியா?
என்ன
கேட்குறேன் என்னண்டா இல்லை இதை நீங்கள் கண்டிப்பாக போடணும். இல்லை 12:30க்கு வேலை வெட்டி இல்லாமல் வந்து வீடியோ எடுக்கிறீங்களே, உங்களுக்கும் போய்ட்ட மனசு பிரச்சனையா?
இல்லை என்னண்டா வேலை முடிஞ்சிருந்தா 5:30 6 மணிக்கு வேலை முடிஞ்சிடும்.
ஓகே.
அப்போ நான் என்னட்டா இன்றைக்கு உண்மையாக வந்தது, நான் இங்கே பஸ் ஸ்டாண்டில் ஒரு நாள் இறக்க வந்தேன்.
அது ரக்க நீங்கள் ரக்கைக்கு ஆ
அப்போ இறக்கிட்டு நான் என்ன செய்யலாம்னு யோசிக்க, இந்த ஸ்டாண்டு இதெல்லாம் இந்த டிக்கிக்குள்ள எப்பவுமே இருக்குது.
எப்பயுமே இருக்கு.
அப்போ பார்த்தேன் சரி, அப்போ பார்த்தேன் என்னண்டா உண்மையாகவே இரவு நேரங்களில் இந்த யாழ்ப்பாணம் என்ன மாதிரி இருக்குது, எப்படி இருக்குது.
அப்போ ஒரு கண்டென்ட் எங்கேயாச்சும் சிக்கினா ஆ ரைட். அந்த
ஏன்னாண்டா இரவு நேரம் பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கா. இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க தானே சுதந்திரம் சுதந்திரம்.
ஓ
இரவு நேரம் இந்த ஆம்பளையில் பயணம் செய்ய முடியாமல் இருந்தால் பொம்பளையில் பயணம் வெளியிலே வரலாது.
வெளியிலேயே வேற இல்லாதான்.
அப்போ நான் வரைக்க நாய்கள்ன்ற தொல்லை எப்படி இருக்குது, இடத்துல போலீஸ் உத்தியோகத்திரண்ட பாதுகாப்பு எப்படி இருக்குது, கள்ளர்கள்ன்ற தொல்லை இருக்குது அப்படின்ற விஷயங்களை அவதானிக்க சரி இடத்தை சுற்றி காட்டுவோம்.
ம்
அதோட பார்க்க இன்னொரு அவல நிலை என்னண்டா, அந்த பஸ் ஸ்டாண்டுக்கெல்லாம் ஆட்கள் படுத்திருக்கிறது.
ம் அது
உண்மையாகவே அது பார்க்க கவலையாக இருக்கு.
என்ன விஷயம் பண்ணுறது? இப்போ நீங்கள் கேட்டீங்க இப்போ இங்கே பாதுகாப்பு எப்படி Jaffna பொறுத்தவரை பேசிக்காக சொல்கிறேன் சரியா?
ம் ம்
இப்போ உங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்கிறேன். இப்போ நாங்கள் ஆட்டோ ஓடுறோம்ல, ஆட்டோ ஓடுறோம்.
ம்
இப்போ கூடுதலாக இங்கே வர்றது வந்து யூனிவர்சிட்டி பிள்ளைகள் வரும் சரியா?
ம்
யூனிவர்சிட்டி பிள்ளைகள் வரும், வந்தால் தனியாக வரும், ஒரு பிள்ளை இல்லை ரெண்டு பிள்ளை அப்படியே சேர்ந்து வருங்க.
ம்
இந்த நாங்கள் இங்கேருந்து கொண்டு போய் பிள்ளைகளை இங்கே நிற்குதோ அங்கே கொண்டு போய் விடுவோம். விட்டுட்டு ஆட்டோக்காரரை பொறுத்தவரை இதில் இல்லை யாரை கேட்டாலும் அதுதான் சொல்லுவாங்க பதில். சரியா? இப்போ ரேட்டுன்றது ரெண்டாம் கட்ட பிரச்சனை.
ம்.
சரியா? இப்போ அந்த டிராஃபிக்கு வேற வேணாம். இப்போ பாதுகாப்புன்ற விஷயத்தை நீங்கள் கேட்டதில் நான் இதை சொல்கிறேன். இப்போ கொண்டு போய் நாங்கள் இப்போ அவங்க நிற்கிற ஹாஸ்டலில் விடுறோம். இப்போ ஹாஸ்டல் வார்டன் வந்து நித்திர கொள்வான், செக்யூரிட்டி நித்திர கொள்வார்.
ம்.
நித்திர கொண்டா பிள்ளைகளை நாங்கள் ரக்கி போட்டு திருப்பி கொண்டு வர மாட்டோம். நான் சொல்கிறது விளங்குதா உங்களுக்கு? பிள்ளைகளை கொண்டு அங்கே விட்டுட்டு பிள்ளைகள் கதவு திறந்து உள்ளே போகும் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் நாங்கள் வருவோம்.
ஆ, உள்ள போ. என்ன காரணம்?
ரீசன் விளங்குதா? காரணம் என்னென்னா பாதுகாப்பு.
ஏன் செக்யூரிட்டி நிற்கும் தானே வெளியில்?
செக்யூரிட்டி கதவு பூட்டி இருக்கும், செக்யூரிட்டி உள்ளே படுத்துருக்கும்.
உள்ள அடுத்தது
விளங்குதா? அதாவது இப்போ கேட்டுக்கு இஞ்சால நடக்கிறது செக்யூரிட்டிக்கு தெரியாது.
தெரியும்.
பிள்ளைகள் நின்று கேட்டை தட்டி கொண்டீங்க, காலிங் பெல் இருந்தால் காலிங் பெல் அடிங்க, அப்படி இல்லைன்னா கேட்டை தட்டி கொண்டு இருக்கும், அண்ணன் அண்ணன்னு கூப்பிடுங்க. அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுவோம். இங்கே வந்து அடுத்த அயர் எடுக்கலாமென்று ஆவசத்தில் வர மாட்டோம்.
இப்போ நீங்கள் சொல்கிறது சரி. ஆனால் இன்னொரு விஷயம், இப்போ ஒரு விஷயம், அந்த பிள்ளை அங்கே நிற்க உங்களையும் ஒரு சந்தேக நபராக தான் நான் பார்த்தேன்.
விளங்குதா சொல்கிறது? அங்கே வராது. அப்படி எப்படி தெரியுமா?
ஆ. ம்.
அந்த ஆட்டோவில் விட்டுட்டு ஆட்டோவில் பிள்ளைங்க கிட்டேயே நாங்கள் நிற்க மாட்டோம்.
ஆ.
நாங்கள் கொஞ்சம் ஆட்டோவை திருப்பி சைட்டு அனுப்போம் பார்த்துக்கொண்டு பிள்ளை.
அந்த பிள்ளைகிட்ட சொல்லிட்டு நிற்பீங்க, நீங்கள் உள்ளே போங்க.
ஓ அந்த இல்லை அந்த பிள்ளைகளுக்கே தெரியும் ஆட்டோமேட்டிக்காக.
இல்லை, நான் உங்களுக்கு கேட்குறேன் இப்படி.
இப்போ சூழ்நிலையை வந்து டக்குன்னு புரிஞ்சு சொல்லிட்டு வந்தானே எந்த டைம்லையும்.
ம்.
அதால் அந்த பிள்ளைகளும் கேள்வி கேட்டாங்க. நிறைய பிள்ளைகள் நான் அப்படி விட்டதுக்கு நிறைய பிள்ளைகள் கதவு திறந்து உள்ள வைக்க நான் நன்றி என்ன சொல்லிட்டு போவாங்க.
உண்மையாக இது ஒரு நல்ல விஷயம். என்ன இல்லை, அதோட நான் கேட்குறேன், இவ்வளவு பாதுகாப்புன்னது நாங்கள் செய்கிறது உண்மையாகவே நல்லது. ஆனால் அதை தாண்டி இப்படியான இரவு நேரங்களை இப்படி ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்கா?
நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய நடந்திருக்கு ப்ரோ. எப்படி ஏண்டா அதை வந்து என்ன கேட்டால் சந்தர்ப்ப சூழ்நிலையை சொல்லுவேன். எப்படி சந்தர்ப்ப சூழ்நிலை தெரியுமா? இப்போ பொம்பளையாளாக இருந்தாலும் ஆம்பளைகளோட ஒரு என்ன சொல்கிறது, இப்போ அதாவது ஸ்ட்ரேஞ்சரை எப்பயுமே ஸ்ட்ரேஞ்சருண்ட எல்லையிலேயே வச்சுருக்கணும். எல்லை மீறி போய் கேட்கக்கூடாது. விளங்குதா? இப்போ படித்த பிள்ளைகள் ஃப்ரெண்ட்லியாக கேட்குங்க. சில பேர் அதை தப்பாக நினைப்பாங்க. இப்போ எங்கிற ஆட்டோ ஸ்டாண்டை பொறுத்தவரை நாங்கள் சங்கத்தில் பதிவு இருக்கிற ஆட்கள்.
ம்.
இப்போ ஒரு சின்ன ஒரு புலா வந்தாலும் சங்கத்துக்கு நேராக லெட்டர் போகும்.
ஆ ஆ
விளங்குதா? அதால் எல்லாம் கட்டுப்பாடாக இங்கே சங்கத்துக்கு நடக்கும்.
ஆ. கட்டுப்பாடை தாண்டி அது அங்கே கட்டுப்பாடு இருக்கு இல்லையோ, தனிப்பட்ட ரீதியாக நாங்கள்.
தனிப்பட்ட ரீதியாக நடக்கும் ப்ரோ. எப்படி தெரியுமா நடக்கும்? ப்ரைவேட் ஆண்டு வருவாங்களானே.
ஆ.
இப்போ சங்கம் இல்லாமல் எங்களை மாதிரி ஸ்டாண்ட் இல்லாமல் ப்ரைவேட் ஆண்டு ஓடுறவங்களோட ஆட்டோவில் ஏறிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் பேக்குகள் நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க.
ம்.
சரியா? இப்போ கடைசி எனக்கு நடந்தது, கொட்டையில் இருக்கிற ஒரு அக்கா 2 பேர் வந்தவ.
ம்.
அவ என்ன கை பேக்கே இந்த ஆட்டோவில் விட்டுட்டான். கை பேக் ஃபுல்லாக இங்கே வந்து தான் நான் பார்த்தேன். நான் இறக்கி போட்டேன். ஸ்டாண்டில் வந்து பார்த்தா பின்னுக்கு பேக் கிடக்கு. பேக்கை ஃபஸ்ட்டு பேக் கிடக்குன்ற அப்புறம் எங்களோட பாதுகாப்புக்கு நாங்கள் பார்க்கல வேணும்.
ம். ம்.
திறந்து பார்த்தா எண்ணவே எண்ணெயில் அதில் எண்ணக்கூடாது. கட்டாக காசு கிடக்கு. 5000 ரூபா தாள் 1000 ரூபா தாள் அப்படி கட்டாக கிடக்கு. உடனே சிப்பாக போயிட்டு அதே விட்ட திருப்பி போயினான். போய் அந்த இரவு தட்டி எழுப்பி அக்கிட்ட கொடுத்துட்டு வந்தது.
எவ்வளோ சும்மா அந்த அக்கா என்ன சொன்னவ?
ஆனால் இது எவ்வளோன்னு தெரியாது. அது வேறு. அக்கா நான் இங்கேருந்து வந்ததுக்கு 1000 காசு திருப்பி தந்தவா. விளங்குதா சொல்கிறது?
ஆ, வந்து ஆ ஆ.
அது தரத்தானே ப்ரோ வேணும். இங்கே வந்து திருப்பி போனது நான் கேட்டேன், நான் அவள் வந்து தந்துட்டா.
பின்ன
தரையில் என்றாலும் ஒன்றும் செய்யல, அது வந்திருக்க தான் வேணும். இதே நீங்கள் ப்ரைவேட் ஆட்டோ பிடிச்சி என்ன செய்வீங்க?
யாருன்னு வந்து கேட்பீங்க.
யாரேன்னு கேட்குறேன்.
ஒரு கதைக்கு நாங்கள் கொண்டு வந்து தராட்டிக்கு கூட இங்கே தான் ஆட்டோ பிடிச்சிட்டு வருவீங்க தானே.
இல்லை இப்போ இப்படி சொல்லிக்க பிக்மி சம்மந்தமான ஆட்டோவுக்கு பிரச்சனை வராது அப்படி.
ஏங்க பிக்மி சம்மந்தமான என்ன ப்ரோ, நாங்கள் பிக்மி ஓடுறதில்ல. என்ன கேட்டால் பிக்மி என்ன கேட்டால் நான் சொல்லுவேன் சேஃப்டி நான் சொல்லுவேன். இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ ஒவ்வொரு காலநிலைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு தொழில்கள் மாறுறதானே. இப்போ அது ஆன்லைன் மாதிரி ஒரு தொழில் வந்துட்டு இல்லைங்க. டெக்னாலஜி தெரிஞ்சவன் அதுக்காகவே போவான்.
அதான் நான் நீங்கள் சொன்ன ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான். ஏன் இந்த இரவு நேரத்தில் வேலை வெட்டி இல்லாமல் ஃபோனை தூக்கிட்டு தெரிய மாட்டேன்? அப்படி இல்லை. இப்படியான ஒரு விஷயம் எங்களோட யாழ் மாவட்டத்தில் நாங்கள் இப்போ இருக்கிற பிரச்சனைகளை பாதுகாப்பு இருக்கான்னு பார்க்கணும். என்ன காரணமாண்டா இரவு நேரங்களில் என்னென்ன தேவைகள் இருக்குமென்னு தெரியாது.
ம் ம்
இப்போ நான் அங்கேருந்து கொழும்புலேருந்து ஒரு பொம்பளை பிள்ளை தனியாக தான் இப்போ பயணம் செய்து வேலை முடிச்சு வரணும்னு அந்த பிள்ளை அதே பாதுகாப்பாக வீடு செல்லக்கூடிய மாதிரி சூழ்நிலை இருக்கான்னு. இப்போ நீங்கள் ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் வீட்டில் இருந்து வெளியில் விட கிடைக்க மோட்டார் பைக்கை மட்டும்தான் அடிப்பீங்க, இன்னொரு ஆள் ஏற்றணும்னு யோசிக்க மாட்டீங்க.
ம் ம்
உங்களுக்கு அதை சமாளிக்க துணிவு இருக்குது.
ம்
ஆனால் ஒரு பொம்பளை பிள்ளை அப்படி வேற ஏழுமா? இல்லை தானே. இப்போ பைக் எடுக்கணுமான்னு யோசிச்சாலே யாரையாவது கூப்பிடணுமான்ட்டு தான் யோசிக்க.
கண்டிப்பாக அது பொம்பளை பிள்ளைகள் எல்லாருமே செய்ய வேண்டியது. இப்போ எங்களை வீட்டில் இருக்கிற பொம்பளை பிள்ளைகளாக இருக்கட்டும், யாராக இருக்கிற நைட் வலிக்கிறக்க ஃபர்ஸ்ட்டு வந்து அவங்க பாதுகாப்பாக பார்க்கணும். நீங்கள் சொல்கிறது சரி. பட் இருந்தாலும் இப்போ நாங்கள் வந்து இப்போ ஆட்டோ ஓடுறோம் தானே.
அந்த பாதை
இதில் இப்போ எத்தனை பிள்ளைகள் வந்து தனியாக இறங்குது. ஒரு இடத்துல விட க்ரைம் சீன் எங்களுக்கு நடந்தது இல்லை.
ம்
இப்போ ஆட்டோ ஸ்டாண்டை பொறுத்தவரை க்ரைம் எதுவுமே நடந்ததில்லை. இப்போ போஸ்ட் பண்ணி ஒரு பிள்ளையை தண்டியோ இல்லை இப்போ க்ரைம் என்ன கிரிமினல் கேஸ் எதுவுமே எங்களோட ஆட்டோ ஸ்டாண்டில் வந்ததில்லை இன்று வரைக்கும்.
ம்
இனியும் பெற போகிறது இல்லை. ஏன்னா சங்கம் இருக்குது, சங்கத்தை தாண்டி எதுவும் செய்யலாது.
கேட்ட மாதிரியா ஜன ஃபுல்லா. ஆனால் இல்லை இல்லை
இப்போ நான் சிவனேன்ற ஆட்டோக்கு இருந்து நான் பால் செம்பு கதையில இருந்து மல்லிகைப்பூ கதை வரைக்கும் சொல்லி கொண்டிருக்கேன். இதில் சிவனேன்ற இருந்த எங்களை வந்து இப்போ வேட்டி எடுத்து வேற டாபிக் எல்லாம் வந்துட்டீங்க.
இல்லை இல்லை இப்போ இதை இந்த இதை யார் மாற்றி கொண்டு வந்தது? இவர் கேட்டவர் என்ன என்ன ஏன் போன் தூக்கினா? நான் ஒரே ஒரு காரணம் சொன்னேன், நீங்களாம் கதை சொன்னது உண்மையாக நல்ல விஷயங்கள் என்ன என்னடா நாளைக்கு இதில் நின்று எல்லாரையும் பாதுகாப்பாக நீங்கள் தான் கொண்டு விடணும். அதே மாதிரி நாளைக்கு இதில் ஒரு பிரச்சனைண்டா கூட எட்டி பார்க்கணும். ஏன்னா இப்போ ஒரு நினைக்கிறேன் 2 கிழமைக்கு திணைவேலில் ஒரு விஷயம் நடந்தது, அதை வெளிப்படையாக கதைக்க வேண்டாம்.
கண்டிப்பாக
நடந்தது அந்த இடங்கள்ல நிறைய விமர்சனமானது பார்த்து கொண்டு நின்றதுக்கு.
பார்த்துக்கணுன்றது
ஆனால் வந்திருந்ததா போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் தெரியுமா?
இல்லை. நான் இதை பற்றி எனக்கு ஒரு இது இருக்குது.
வேணாம் கூட கதைக்க வேணாம்.
இல்லை இல்லை வேறு மாதிரி நான் கூட கேட்கல.
ம்
அதை நான் சொன்னேன்டா நாளைக்கு என்ன ரிமைண்ட் பண்ணுவாங்க.
நான் இல்லை இதை நான் கட் பண்ணுவேன்.
அதனால்
ஏன்னா எனக்கும் பயமாக இருக்கு. என்ன இல்லை எனக்கு அதுகள் தேவையில்லாத விஷயம் என்ன ஐயா. நாங்கள் உங்களோட ஆட்டோ சம்மந்தப்பட்ட பாதுகாப்பு சரி, உண்மையாகவே நல்ல விஷயம், நல்ல நல்ல விஷயங்களை இந்த ஆட்டோ சாரதியிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்டோம். இந்த இடம் சரியாக எங்களுடைய யாழ் மாவட்டத்தில் இருக்கிற ஃபஸ்ட் தரிப்பிடத்துக்கு முன்புள்ள ஆட்டோ என்னது ஆட்டோ தரிப்பிடமா?
ஆட்டோ தரும் முச்சக்கரை வண்டி தரும்.
தரிப்பிடம்
சீட்டு தரிப்பிடம்.
சீட்டு வந்தால் சிரிப்பாங்க.
பரவாயில்ல, உங்களால் பாருப்பா இங்கே 15 நிமிஷம் வீடியோ உங்களால் மட்டும் வந்துடுது. இப்போ இது அப்போ உங்களோட தனியாக தான் போடணும். நான் அங்கே வரைக்கு அடுத்த 15 நிமிஷம் 30 30 நிமிஷம் வீடியோ போடுறது
ரெண்டா ஒன்று செய்யுங்க. நீங்கள் இதை அவ்வளோத்தையும் டிலீட் பண்ணுங்க. ஒரு ஜோடி இருந்தால் அப்படி பண்ணிடுங்க, விஷயம் முடியுது.
அதுதான் செய்ய போகிறேன்.
ஏன் போறீங்க?
போயிட்டு மினக்கெட்டு எடுத்து நான் டிலீட் பண்ணுறதுக்கு அடுத்தது.
ஓகே ப்ரோ,
ஐயா நன்றி நன்றி, போயிட்டு வரேண்ணே, பாய்.
நன்றி, பாய். ஓ.
எப்போ ஓடுவீங்க? அது உங்களை யூடியூப் இருக்கிறது தானே.
நாளைக்கு இரவு 9 மணிக்கு இனி போட மாட்டேன். நாளைக்கு இரவா? பாருங்க, நாங்கள் இப்போ சரியாக திரும்ப வீட்டை வந்துட்டோம். இப்போ மல்லாக சந்தியால் எங்களுடைய கட்டுவன் பாதைக்கு போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடங்கள்ல உண்மையாகவே ஒரு ஆட்டோக்கார அண்ணையோட கதைச்சு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொண்டாங்க. இரவு நேரங்களில் என்ன மாதிரியான இந்த ஆட்டோ பயணங்கள் இருக்குது, அதில் அவர்களுடைய அந்த வரவுகள் என்ன மாதிரி, அதில் என்னென்ன பிரச்சனைகள் சந்திச்சிருக்கிறாங்க, அப்படி நிறைய விஷயங்களை இந்த இரவு நேர பயணங்கள் என்னென்ன ஆபத்து இருக்குது, இப்படி நிறைய விஷயங்களை கதைச்சு தெரிஞ்சு கொண்டாங்க. உண்மையாகவே இந்த காணொளி பதிவு செய்ததுக்கான காரணம், ஒரு இரவு நேர பயணம் அவ்வளவு பாதுகாப்பாக இருக்கும் இந்த யாழ்ப்பாணத்தில் என்ற ஒரு விஷயத்துக்காக தான். அதில் முக்கியமாக எங்களுடைய இந்த முச்சக்கர வண்டி ஓட்டுநர் அவைகளோட கதை கேட்க அது சம்மந்தமாக தெளிவாக எங்களுக்கு தெரிஞ்சு கொண்டது என்னென்னா, பாதுகாப்பு தான். ஆனால் அதில் சில சில சவால்களும் இருக்குது. என்னென்னா, நார்மலாக ஒரு ஆண் எந்த நேரங்கள்லையும் பயணம் செய்யலாம், ஆனால் ஒரு பெண் பயணம் செய்கிறது அவ்வளோ இலகுவாக இல்லை, இலகுவும் இல்லை இந்த நேரங்கள் என்றபடியே தெரிய வந்தது. அதோட இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க.